Yeah, hello, welcome bro. So நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபோர் கார்ட்டை பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஒரு வீடியோ வந்து என் கண்ணில் பட்டுச்சு. அப்போ வந்து இவர் வந்து பிளான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி வந்து ஒரு டைப் ஆஃப் ஸ்கேம் மாதிரி கிடையாது, பட் அகைன் இது ஒரு எம்எல்எம் கான்செப்ட். நீங்கள் ஆம்வே, அந்த மைவி த்ரீ ஆட்ஸ் இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ சிமிலர் டைப்பில் வர இன்னொரு எம்எல்எம் கான்செப்ட் இது, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இவங்க என்னென்ன டைப் ஆஃப் வந்து உருட்டு உருட்டுறாங்க, அதில் வந்து மக்களுக்கு வந்து எப்படி வந்து எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஓகே, இப்போ வீடியோ ப்ளே பண்ணலாம்.
அப்படின்னா நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு தடவை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் போதும், வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வந்து வருமான வாய்ப்பு கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஸோ மளிகை பொருட்களை பேஸ் பண்ணி தான் இந்த பிஸ்னஸ் வந்து செயல்படுது. ஸோ மளிகை பொருட்களை பேஸ் பண்ணி தான் இதில் நம்ம பிஸ்னஸ் பார்ட்னராக ஆகிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலியமாக நம்மளுக்கு
ஓகே, ஸோ இதை நான் சிம்பிளாக சொல்லிடுறேன் இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு. ஆக்சுவலி வந்து இவங்க வந்து ஒரு மளிகை பொருட்கள், அதாவது கிராசரி ஐட்டம்ஸ் வந்து சேல் பண்ணுற ஒரு கம்பெனி. ஓகேவா? ஸோ அவங்க சேல் பண்ணுறதை நார்மலாக லோக்கல் மார்க்கெட்லேருந்து சேல் பண்ணாமல் கஸ்டமர்ஸ் மூலமாக வந்து ப்ரொமோட் பண்ணி கஸ்டமர்ஸே வாங்க வைக்கிறதா அவங்களோட ஒரு இது. ஓகேவா? அதுலேருந்து கஸ்டமருக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்து கமிஷன் எடுத்து கொடுக்குறதா அவங்களோட வந்து நோக்கம். ஓகே, ஸோ இதில் வந்து நான் மூணு இது இருக்குது. ஒன்று கஸ்டமருக்கு ப்ரொமோட் பண்ணுறது. ப்ரொமோட் பண்ணுறதா இவர் இங்கே மென்ஷன் பண்ணுறாரு, வாட்ஸ்அப் மூலமாக வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறதுன்னு மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கஸ்டமர்ஸை வாங்க வைக்கிறது. அதாவது நீங்கள் ப்ரொமோட் மட்டும் பண்ணது கிடையாது, அந்த கஸ்டமர்ஸை இந்த ஒரு ஸ்கீமில் வந்து நீங்கள் சேர்த்து விடணும். அவங்களுக்கு கீழே ஒரு ஆளை சேர்த்து விடணும், மல்டி ஒரு ஆள் மல்டிபிள் பேரை சேர்த்து விடலாம். ஓகேவா? இதுதான் வந்து இங்கே அவர் சொல்ல வர்றது. ஓகே, இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த எம்எல்எம் ட்ரீ ஞாபகம் வருதா? அந்த கான்செப்ட் தான். ஓகே, நீங்கள் சேர்த்து விடுற கஸ்டமர் வாங்கினா தான் உங்களுக்கு காசு. ஓகேவா? அது வந்து இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போக மிச்சது மிச்ச ஏர்னிங் டைப்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகே, இவர் வந்து நெக்ஸ்ட் அப்கமிங் பார்ட்டில் இதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நம்ம ஒவ்வொன்றா கேட்போம்.
உங்களுக்கு இன்கம் தராங்க. சரியா? ரைட். இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் இதுக்கு முன்னாடி ஒரே ஆள் ஏழு ஐடி போடுற மாதிரி பிளான் இருந்துச்சு. இப்போ அந்த ஆப்ஷன் கிடையாது. ஸோ ஒரு பேரில்
ஆ இதை நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஆக்சுவலி வந்து ஜாயினிங் பேக்கேஜ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. இது ஒன் டைம் பேக்கேஜுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ நான் சொல்கிறேன், இதுக்கு வந்து லைஃப் டைம் மெம்பர்ஷிப்னு சொல்லி ரெண்டாயிரம் ரூபா, life time product free delivery அப்படின்னு சொல்லி ஐநூறுரூவா, அப்புறம் டேக்ஸ் ஒரு நானூற்றம்பது ரூபா வச்சுக்கோங்க. Okay fine. இது வந்து இங்கே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இவங்க சொல்கிறது ஒன் டைம் ஒன்லி. ஓகேவா? இந்த ஒரு இது சொல்கிறாங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. நான் அடுத்து சொல்கிறேன்.
ஒரு ஆள் சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள ஒரு டிஸ்கவுண்ட் கூப்பன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எப்பப்பெல்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ, கட்டாயம் கிடையாது.
ஆக்சுவலி பர்ச்சேஸ் பண்ணால் அந்த பர்ச்சேஸ் பர்சன்டேஜ்லேருந்து டென் டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கூப்பனாக வரும். டேரெக்டாக இருபத்தொம்பதாயிரம் கொடுத்துட மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதுலேருந்து ஒரு டென் டு தேர்ட்டி பர்சன்டேஜ். ஓகேவா? அவ்வளோதான்.
சப்போஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் பத்துலேருந்து முப்பதாயிரம்.
சரியா?
சரியா? WhatsApp bonus நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலியமா என்னத்தை ஸ்டேட்டஸ் வைப்பீங்க?
WhatsApp bonus நீங்கள் ஸ்டேட்டஸ் வைக்கிறது மூலியமா என்னத்தை ஸ்டேட்டஸ் வைப்பீங்க? ஒன்றும் இல்லை, அவங்களோட அப்ளிகேஷன் வைக்கணும்.
ஒன்றும் இல்லை, அவங்களோட அப்ளிகேஷன் வைக்கணும்.
அதுக்கான இன்கம் தொள்ளாயிரத்தி ஒரு சதவீதம் ஒரு பேர் வந்து ஒரு முந்நூறு ஆயிரம் போனஸ்
அதுக்கான இன்கம் தொள்ளாயிரத்தி ஒரு சதவீதம் ஒரு பேர் வந்து ஒரு முந்நூறு ஆயிரம் மாதிரி போனஸ். இப்போலாம் வருமா இல்லை அவங்களோட அப்ளிகேஷன்.
இல்லை அவங்களோட அப்ளிகேஷனில்
ஓகே, இப்போ எதுக்கு நான் ஃபார்வர்டு விட்டேன்னா, அவங்க வந்து அந்த ஒரு ஆறு டைப் ஆஃப் இன்கம் ஜென்ரேட் பண்ணுற இதை வந்து சொல்கிறாங்க. அது வந்து டீட்டெயிலாக வந்து அடுத்த இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அதனால தான் ஃபார்வர்டு விட்டேன். ஸோ அவர் எக்ஸ்பிளைன் பண்ண பண்ணால் அதில் என்னென்ன வந்து பாசிபிலிட்டி இருக்குது, என்னென்ன இது இருக்குது, சீடிங் இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே
ரெண்டுமே இருக்குது இவங்களுக்கு. நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எது ஈஸியோ அதை யூஸ் பண்ணுங்கள். உள்ளே லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா வாட்ஸ்அப்புக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிக்சர் வச்சுருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ண போகிறீங்க. டவுன்லோட் பண்ணி உங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வைக்க போகிறீங்க. அது எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படின்றத ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் இத்தனை பேர் தான் இருக்கணுன்ற எந்த கணக்கும் கிடையாது. வியூஸ் தெரிகிற மாதிரி வியூஸ் நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதும், நேமெல்லாம் தெரியணும்னு அவசியம் இல்லை. சரியா? தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதிலே அவங்க அப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டு அப்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ஈவினிங் அவங்க பார்த்துட்டு யார் யாரெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு உண்டான இன்கம் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வாட்ஸ்அப் வச்சுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு உடனே டெலிட் பண்ணிடலாமா அப்படிலாம் அப்படிலாம் பண்ண முடியாது. ஸோ இவங்க வந்து உங்களை வீடியோ பார்க்க சொல்லலை, எதுவுமே பண்ண சொல்லலை. ஸோ வாட்ஸ்அப் வந்து கண்டிப்பாக அன்றைக்கி ஃபுல்லாகவே வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ட்ராக் பண்ணுவோம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஃபுல்லாகவே வைக்கிறது தான் உங்களுக்கு சேஃப்டி. ஸோ இந்த வாட்ஸ்அப் போனஸ் மூலிமா நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும்? ஸோ நீங்கள் யாரையுமே
ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கணும் சிம்பிளாக, அதை அதான் அவர் சொல்ல வராரு. ஓகே, இதில் வந்து வாட்ஸ்அப் போனஸ் மூலமாக எவ்வளோ நம் அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் யாரையுமே சேர்க்கலன்னா உங்களுக்கு டெய்லி ஃபிஃப்டி ருபீஸ் கிடைக்கும். அதுவும் மேக்ஸிமம் ஆஃப் ஹண்ட்ரட் டேஸ்ன்னு இங்கே மென்ஷன் பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் அது எப்படி இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இங்கே ப்ராப்பராக இங்கே எதுவும் ப்ரொவைட் பண்ணல. ஓகேவா, அது ஃபஸ்ட்டு பாயிண்ட். இன்கேஸ் நீங்கள் ஆளுகளை சேர்த்து விட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு டெய்லி இன்கம் வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நான் கேட்குறது இதுதான், நூறு நாட்கள் வரை கிடைக்கும், அதுக்கப்புறம் என்னங்கிறது இவரும் வந்து இதுக்கப்புறம் வந்து ஸ்டாப் ஆகாது அப்படின்னு சொல்கிறாரே தவிர அதுக்கப்புறம் என்ன கிடைக்குங்கிறத அவர் சொல்லலை இந்த வீடியோலையும். எனக்கு அங்கே தான் இடிச்சிச்சு. ஓகே சரி, ஏன்னா ஒரு நார்மல் மக்களுக்கு வந்து டெய்லி ஐம்பது ரூபா கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். ஏன்னா பெரிய எஃபோர்ட் எடுக்காமல் அவங்க ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் தான் வைக்கிறாங்க, ரொம்ப டைமுக்கு இது இப்போ வேஸ்ட் பண்ணுறது இல்லை. அப்படிங்கும்போது அது ஓகே தான். பட் அது எத்தனை நாள் கிடைக்கும்? அது ஐம்பது ரூபா உங்களுக்கு எல்லா டைப் ஆஃப் ஃபோட்டோஸ்க்கு ஐம்பது ரூபா கிடைக்குமா, இல்லை ஒரு நாளைக்கு எத்தனை ஸ்டேட்டஸ் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க டீட்டெயில் இதில் மென்ஷன் பண்ணல. ஓகேவா, முதல் இங்கே தான் ஒரு பிரச்சனை. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம போயிடலாம்.
ஜாயின் பண்ணலை, யாரையுமே வந்து நூறு பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்.
நூறு பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும்.
இங்கே அடுத்தது இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம்.
இதான் இல்லை, சரியா? என்ன அப்படின்றதுதான் இதை நான் சொல்றேன். சரியா? ஒன்றும் இல்லை. ஸோ இதில் நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட் வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ஸோ டென் பர்சன்டேஜ் வந்து அட்மின் சார்ஜாக எடுத்துப்பாங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் சார்ஜாக எடுத்துப்பாங்க. சரியா? ஸோ இப்போ நீங்கள் நூறுரூவா ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபது ரூபா தான் கிடைக்கும். அதில் பத்து ரூபா அட்மின் சார்ஜ் ஆயிரும், இருபது ரூபா வந்து ரினியூவலுக்காக அவங்க பிடிச்சிப்பாங்க. நீங்கள் தனியாக அதுக்கு எதுவுமே பே பண்ண தேவையில்லை.
ஆக்சுவலி இவங்க ஃபஸ்ட்டு ப்ரொமோட் பண்ணது வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீன்னு சொல்லி ப்ரொமோட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்களா எக்ஸ்போஸ் ஆகுறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. எவ் எவ்ரி டைம் நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து அதில் பிடிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஐயாயிரம் ரூபா இருக்குன்னா உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் வந்து ஆயிரம் ரெனியூ செய்ய வேண்டும். ஓகேவா? டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு ரெனியூவல் ஃபீஸு, டென் பர்சன்டேஜ் வந்து அட்மின் ஃபீஸுங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போது எனக்கு புரியல, அவங்களோட ஒரு நிறுவனத்தில் அவங்க வந்து அவங்களுக்காக நம்ம ஒர்க் பண்ணுறோம். இது டைப் ஆஃப் நீங்கள் ஒரு கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அட்மின் சார்ஜ்னு சொல்லி உங்கள் சம்பளத்துலேருந்து ஏதாச்சும் பிடிச்சா கரெக்டாக இருக்குமா? ஸோ இதுதான் அவங்க பண்ணுறாங்க. இதுலேருந்து பார்த்துக்கிட்டிங்களா? இப்படி தான் வந்து அவங்க வந்து என்னதான் வேலை பார்த்தாலும் உங்களுக்கான அமௌண்ட்டு கிடைக்காது. ஓகேவா? இது வந்து வேலையே கிடையாது, ஸ்டில் நான் சொல்கிறேன். அப்புறம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரெனியூவல் சார்ஜாக ஃபைவ் தௌசண்ட் வரும்போது ஒவ்வொருத்தரையும் ஆயிரம் ரூபா பிடிக்கிற மாதிரி இருக்கான். பார்த்துக்கோங்க. சரி, ஏன்னா அவன் வந்து ப்ராஃபிட் கொடுக்குறதே வந்து நீங்கள் வாங்க போகிற பொருள்லையும் நீங்கள் வைக்கிற ஸ்டேட்டஸ் நீங்கள் வைக்கிற ஸ்டேட்டஸ்லாம் பெருசாக ப்ராஃபிட் வராது. அது சும்மா ஒரு உங்களை வந்து ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் சம்பாதிக்கலான்னு ஏமாத்துறதுக்காக நம்ப வைக்கிறதுக்கான ஒரு கிமிக்கு தான். பட் வந்து நீங்கள் சரி ரெஃபர் பண்ணி வாங்கினா எப்படி வரும் அப்படிங்கிறது தான் இவர் கொண்டு சொல்ல வராரு. சரி, ரெஃபர் பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் சேர்த்து விட்டு நான் அவ்வளோ பேர் ரெஃபர் பண்ணி விட்டுட்டேன், எனக்கு மேலே ட்ரீல வந்து ஹையர் லீடர்ஸ் வந்து மீன்ஸ் ப்ரையாரிட்டி மெம்பர்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அந்த அமௌண்ட் எனக்கு கிடைக்குமா, இல்லை எனக்கு கீழே இருக்கவனுக்கு கிடைக்குமா, இல்லை எனக்கு மேலே இருக்கவனுக்கு கிடைக்குமா? டெஃபினட்டாக மேலே இருக்கவனுக்கு தான் கிடைக்கும். நமக்கு முன்னாடி எத்தனையோ பேர் சேர்ந்துருப்பாங்க, அவங்களுக்கு தான் கிடைக்க போகுது. ஸோ நம்மங்கிறது ஜஸ்ட்டு காசை கொடுத்துட்டு வழக்கம் போல் வந்து ஒரு எம்எல்எம் எம்எல்எம்க்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அதில் ஏமாந்து போகிற ஒருத்தராக தான் இருப்போம். ஏன்னா இதில் வந்து நீங்கள் ப்ராடக்ட் வாங்க போகிறீங்க, வெளியில் வந்து ஒரு கடையில் ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா அவன் வந்து உங்களுக்கு எந்த கமிஷனும் இல்லாமல் விற்கும் போது அவன் ஒரிஜினல் ரேட் போட்டிருப்பான், ஒரிஜினல் இதாக இருக்கும். இவங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா இவங்க இத்தனை பேருக்கு வந்து அமௌண்ட் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லும்போது எவ்வளோ தூரத்துக்கு வந்து அதுக்கான ரேட்டை கூட்டி வச்சிருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா?
கரெக்டா புரியுதா?
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு கீழே ஒருத்தர் ஜாயின்
இது நான் அகைன் இது எம்எல்எம் தான், இது உங்களுக்கே தெரியும், நான் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு கீழே வந்து எவ்வளோ பேர் சேர்த்து விட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து உங்கள் அமௌண்ட் தருவாங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் போயிடலாம்.
பண்றாங்க, நீங்க ஜாயின் பண்றீங்க, நீங்க எத்தனை ஒரு பேர் வந்துட்டாங்க. கரெக்டா? இந்த மாதிரி ஒரு பேர் வர்றதுதான் பதினெட்டு கிடைச்சது. ஸோ மட்டுமே நீங்க ஒரு நாளைக்கு ஏழாயிரம் எடு.
ஏர்ன் பண்ணிக்கலாம்
சரியா? எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒருத்தர் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாரு அப்படின்னா அதுல பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து முந்நூறா. ஸோ அதை வந்து
ஆ இந்த கான்செப்ட் சொல்கிறேன். இதுதான் உங்களுக்கு வந்து ரீபர்ச்சேஸ் போனஸ்னு ஒரு இது சொல்கிறாங்க. என்னன்னா நீங்கள் இப்போது ஒரு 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 மெம்பர் ஒரு மெம்பர் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து இது ரீ ரீபர்ச்சேஸ் போனஸ்ன்னு சொல்லி சில சில ஆளுகளுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆயிரத்தில் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நூற்றம்பது ரூபா. ஓகே, அந்த நூற்றம்பது ரூபா எப்படி கிடைக்கும்னா உங்களுக்கு மேலே இருக்க எல்லாத்துக்கும் ஸ்ப்ளிட் ஆகிட்டே போகும் ப்ரியாரிட்டி பேசிஸில். Because இப்போ நான் உங்களுக்கு கீழே நான் சேர்றேன்னா என்னோடய ஃபஸ்ட்டு டாப்பில் ஃபஸ்ட்டு லேயரில் இருக்காலும் நீங்கள், அப்போது உங்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கவனுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்ப்ளிட் ஆகிட்டு ஸ்ப்ளிட் ஆகிட்டு அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஸ்ப்ளிட் ஆகி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் லேயர்ஸ்க்கு வந்து போகுமா அவங்க அதிலே சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது நூற்றம்பது. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம அடுத்து போய்க்கலாம். இதில் பார்த்தீங்களா லெவல் ஒன்னில் இருக்கவங்களுக்கு தேர்ட்டி, லெவல் டூவில் டுவெண்ட்டி இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, நான் அப்போ எனக்கு கீழே இருக்கவனுக்கு நான் வந்து ரெஃபர் பண்ணி விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்குறேன்னா அதில் தேர்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளவு, ஃபிஃப்டி ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா எனக்கு கிடைக்கும். ஓகேவா? அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு அது அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி ஸ்ப்ளிட் ஆகி இந்த இந்த மாதிரி வந்து டுவெண்ட்டி ஒன் லேயர்ஸ்க்கு வந்து ஸ்ப்ளிட் ஆகி போகும்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது ஆக்சுவலி நான் டேரெக்டாக சேர்த்து விடுறது விடுறவனுக்கான ரெஃபரல் வந்து எனக்கு வந்து பெரிய லெவலில் வந்து வரப்போகிறது கிடையாது. ஏன் அவன் ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாலுமே எனக்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா தான் கிடைக்க போகுது. அப்படிங்கும்போது எந்த லெவல் மார்ஜின் பார்த்துக்கோங்க. ஒரு நீங்கள் சேர்த்து விட்றவங்க டெஃபினட்டாக வந்து அவ்வளோ தூரத்துக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணி அதில் காசை இன்வெஸ்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது. மேபி உங்களுக்கு கீழே அந்த சேர்த்து விட்றவங்களுக்கு கீழே ரெண்டு மூணு லேயர் ஃபார்ம் பண்ணி அப்படி பண்ணால் ஓரளவு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட் அப்படின்னாலுமே ரெண்டு லேயர் தாண்டாது. இதுதான் ஆம்வே கான்செப்டாக இருந்துச்சு. ஆம்வே இழுத்து மூடிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் எங்கே இருக்காங்கன்னே தெரில.
அடுத்து டுவெண்ட்டி இதில் வந்து பார்த்தா லெவலுக்கு லெவலுக்கு வந்து பிரிச்சு லெவலுக்கு வந்து பிரிச்சு போது அந்த வித்ட்ரா பண்ற அளவை பொறுத்து. ஸோ இப்போ ஒரு ஆயிரம் ரூபா அவங்க வித்ட்ரா பண்றாங்க அப்படின்னா அதுல வந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோ? ஐம்பது ரூபா. ஸோ ஒருத்தர்
கைஸ், இதெல்லாம் ஒன்றும் சும்மா ஒரு ஒரு கிம்மிக்கு தான். ஆயிரம் வித்ட்ரா பண்ணுறாங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கும். இது எத்தனை நாள் கிடைக்கும் என்னங்கிறதெல்லாம் இப்போ சொல்ல மாட்டாங்க. லாஸ்ட்டு தெரியும், கொஞ்சம் போக போக தெரியும்.
உங்களுக்கு கீழே நீங்க ஜாயின் வைக்கிறாரு அப்படின்னா அதுல ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து
அதுக்கப்புறம் இவங்க ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி ஸ்டோர் வைக்கிறதுக்கான டீலர்ஷிப்பையும் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் யாராவது ரெஃபர் பண்ணி வைக்கிறீங்கன்னா அதுக்கு இவ்வளோ இன்கம்னு சொல்கிறோம், உங்களுக்கு வந்து இவ்வளோ கமிஷன் வருங்கிறாங்க. நீங்கள் ஒருத்தன்ட்டு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஐடியா இருக்குன்னு போய் ரெஃபர் பண்ணி அவன் இதை வாங்கி வச்சுட்டு இது கொஞ்ச நாளில் ஊற்றிட்டோ இல்லை இழுத்து மூடிட்டோ போயிட்டான்னு வச்சுக்கோங்க, அவன் உங்களை பிடிப்பான். ஸோ அந்த ரிஸ்க் வேணுமான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க.
உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மைக்ரோ லெவலில் இருபத்தஞ்சாயிரம் ரூபா டேரக்டா உங்களுக்கு மார்க் கொடுத்து கோல்டு தான் சரி, அஞ்சு கோல்டு கிளப் இருந்தாங்க, அந்த ரெண்டு பேருமே அவங்களுக்கு சரியா? பேங்க்
ஓகே, ஸோ இப்போ வாங்க. அவங்க சின்ன சின்ன அந்த மாதிரி ஆஃபர்ஸ் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ எதுவுமே வந்து ஒர்த்தியாகவே தெரியல. ஸோ அதனால தான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ ஓகே, இப்போ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு வருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ரா எடுப்பதற்கு டைரக்ட் ரெஃபரல். ஓகே, அதெல்லாம் யாரும் கேட்கல, அதெல்லாம் வேணாம். ஒரு நாளைக்கு five hundred to five thousand எடுக்கலாம். Okay, five hundred to five thousand எடுக்கலாம். Five hundred to five thousand சம்பாதிக்க முடியும் ஒரு நாளைக்கு, அதான் என் கேள்வி. அப்புறம் வந்து தினமும் வித்ட்ரா எடுக்க முடியும். பேங்க் ஹாலிடே என்று வித்ட்ரா எடுக்க முடியாது. ஓகே, என்னமோ அதெல்லாம் புதுசாக போடுறாங்க. ஓகே ஃபைன். நீங்கள் வருமானம் எடுக்கக்கூடிய தொகையில் பத்து பர்சன்டேஜ் மட்டும் பிடித்தம் செய்யணும். அதை நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி தான். டென் பர்சன்டேஜ் வந்து எல்லா இதுலையும் பிடிச்சிக்குவாங்க, அட்மின் சார்ஜுங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அப்புறம் மொபைல் நம்பர் மற்றும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஏழு ஐடிகள் வரை அனுமதி உண்டு. இவர் அதையும் சொல்லிட்டார், இப்போ வந்து ஏழு ஐடியில் அனுமதி கிடையாது, ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தாங்கிற மாதிரி இதில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு.
ம் ஃபைன். அப்புறம் வந்து நான் சொன்ன மாதிரி வந்து இந்த அட்மின் சார்ஜ் ரெனியூவல் செய்ய வேண்டும், அதெல்லாம் வந்து இதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே கைஸ், எனக்கு தெரிஞ்சு இதை வந்து பார்த்தீங்கன்னா அகைன் உங்களுக்கு ஒரு வேஸ்ட் ஆஃப் டைமுங்கிறத விட நீங்கள் ஒரு பொருளை வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொருளை உங்களுக்கு ப்ராஃபிட் வரும், கமிஷன் வருங்கிறதுக்காக நீங்கள் போட்டு வாங்கு வாங்க வாங்குற மாதிரி இருக்கும். அதேமாதிரி உங்களை நம்பி இருக்கவங்கள வந்து இந்த மாதிரி ரெஃபர் பண்ணுறேன், சேர்த்து விட்றேன்னு சொல்லி அவங்களோட இதையும் பாழாக்காதீங்க. ஸோ இது என்னோட ஒரு தாட்டு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுதுன்னு யோசிச்சுக்கோங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த மாதிரி இதில் போய் அமௌண்ட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. காசு இருக்குன்னா ஏதாச்சும் பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணுங்கள், இல்லைனா சேவிங்ஸில் போடுங்க. இருக்குது உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன்ல, எதுவுமே வந்து ப்ராப்பராக வந்து ஒர்க் பண்ணாமல் வந்து ஒரு காசு வரும்னா டெஃபினட்டாக எவனும் தர மாட்டான். உங்கள்கிட்டேருந்து ஒரு இன்கம் பார்த்துட்டு அதுலேருந்து கமிஷன் தருவானே தவிர வேறு எவனும் எதுவும் தர மாட்டான். இப்போ இவன் செய்கிறது அதுதான், உங்கள்கிட்டேருந்து ஒரு இன்கம் பார்த்துட்டு அதுலேருந்து உங்களுக்கே உங்களை மாதிரி வந்து பல பேருக்கு வந்து இதை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறான். இந்த கமிஷனை கமிஷனில் மட்டும் கமிஷனை பார்த்துட்டு அதில் அவன் ப்ராஃபிட் போக தான் மிச்சத்தை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறான். ஓகேவா? ஸோ இவங்களோட இதுவே வந்து எல்லாத்தையும் சேர்க்கணும், ஆள் சேர்க்கணும். சிம்பிளாக சொல்லப்போனால் what promote பண்ணணும், ஆள் சேர்க்கணும். அப்புறம் அந்த சேர்த்த ஆளை அவங்களே வந்து வாங்க சொல்லணும். இதுதான் அவனோட ஒரே கான்செப்ட். ஸோ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்சோ இதுதான் என் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் ஃபுல் வீடியோ. அதனால் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் சேஞ்சஸ் ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்கள். நம்ம அடுத்து இந்த மாதிரி வந்து நிறையா வீடியோஸ் வந்து ஃபேக்ட்ஸ் செக்கிங், அப்புறம் இந்த மாதிரி வந்து டீபங்க் பண்ணுறது, அப்புறம் ஏதாச்சும் இந்த மாதிரி ஸ்கேமா இல்லையான்னு செக் பண்ணுறது இதுன்னு பண்ணி சொல்லி பார்ப்போம். ஆக்சுவலி இந்த இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறவர் மேலே எந்த தப்பும் கிடையாது. மேபி அவரும் வந்து ஒரு டைப் ஆஃப் இதில் சேர்ந்தவராக இருக்கலாம். இதை பற்றி பெருசாக வந்து விசாரிக்கல, இதை பற்றி பெருசாக நாலேஜ் இல்லாதவராக இருக்கலாம். அதனால் வந்து நான் வந்து அவரை எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. பட் ஸ்டில் மக்களுக்கு இது வந்து இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, இதுங்கிற உங்களுக்கு இதுக்கான அவேர்னஸ் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் செலவழிக்க போகிற டைமு, மணி எல்லாமே வந்து வேல்யூ தான். அதெல்லாம் திருப்பி எடுக்கிறது வந்து டெஃபினட்டாக வந்து இன்கேஸ் நீங்கள் இதில் போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே திருப்பி அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகேவா? ஏன்னா ஆம்பேல இருக்கவங்க நிறையா பேர் வந்து பல பேர் வந்து கஷ்டப்பட்டாங்க. பல பேர் வந்து பல பேரை சார்ந்தவங்க நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. ஸோ கம்பெனிக்காரன் ப்ராஃபிட் நினச்சி போயிட்டான். அதே மாதிரி கான்செப்ட் தான் அந்த மாதிரி பத்து பதினஞ்சு இருக்குது, இப்போவுமே ஊருக்குள்ளே இருக்குது. இப்போ இது வந்து கொஞ்சம் வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான். ஓகே, சரி, பார்த்து நடந்துக்கோங்க guys. Okay, thank you thank you so much for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.